சாண்ட்ரா வந்து வெளியே உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ திவ்யா வந்து கேட்பாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எதுக்கு அழுதுன்னு உன்கிட்ட சொல்லணுமா, என் பிரச்சனையெல்லாம் உன்கிட்ட சொல்லணுமான்னு தேவையில்லாமல் பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, எதுக்கு இப்போ கத்துற, நான் கேட்க தானே வந்தேன் அப்படின்னோடனே, என் கஷ்டத்தை பார்த்து ஜோக் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திவ்யா என்ன ஜோக் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, சாண்ட்ராவோட அப்பாவோட டெத் மந்த் போல் இருக்குது, டெத் ஆனிவர்சரி வர வர மந்த் போல் இருக்குது. அது வந்து சா அது வந்து பிரஜன் கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா கோவப்படுறாங்க. அப்போ வந்து திவ்யா போயிட்டு பிரஜன் கிட்ட கேட்கும்போது பிரஜன் சொல்லியிருக்காரு, அது வந்து ஜான்வரியில் தானே, அது ஏன் இப்போ சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் பிரஜன் சொல்கிறதுக்கு பொய் சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. சாண்ட்ரா தான் அதில் ஏதோ ஒரு இது ப்ளே பண்ணுறாங்க, என்ன அப்படிங்கிறது தெரியல. பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அப்போ வந்து திவ்யா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் கத்துறீங்க, எல்லார் முன்னாடியும் வச்சு எதுக்கு கத்துற சாண்ட்ரா, நேற்று நைட்டு வரை நம்ம நல்லா தானே பேசிகிட்டு இருந்தோம், இப்போ திடீர்னு என்னாச்சு அப்படின்னோடனே பயங்கரமாக ரொம்ப ஒரு எனிமி கிட்ட கத்துற மாதிரி திவ்யா கிட்ட கத்துறாங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலே பாவமாக இருந்துச்சு. அவங்க அப்பாவோட டெத்தை அவங்க மோன் பண்ணுறாங்க, அந்த ஆனிவர்சரி நினச்சி அவங்க வருத்தப்படுறாங்கன்னா அதுக்காக திவ்யா கிட்ட இவ்வளோ கத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரியலைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும், கூட ஒருத்தர் இருக்கார்ல அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா பிரஜன் வந்து கூட அவங்க ஹஸ்பண்டாக இருந்தாலும் இங்கே ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காங்க. சாண்ட்ரா தான் சாண்ட்ரா கிட்ட தான் என்னன்னு கேட்க முடியும். எதுக்காக இந்த ஒரு விஷயம் அப்படின்னு பண்ணுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக எனக்கு புரியல. இது வந்து ஒரு வகையில் என்ன கேட்டிங்கன்னா திவ்யாவுக்கு ரொம்ப நல்லது தான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் திவ்யா சாண்ட்ரா பிரஜனோடையே தான் இருக்கிறாங்க. ஒருவேளை பிரஜன் வந்து சாண்ட்ராக்கு திவ்யாவுக்கு லெட்டர் எழுதியிருப்பாங்க, ஒரு சிஸ்டர் ஃபீலிங்கில் லெட்டர் எழுதியிருப்பாங்க, ஒரு சிஸ்டராக வந்து இது கொடுத்துருப்பாங்க, அந்த ஐஸ்கிரீம்லாம் கொடுத்துருப்பாங்க. மேபி அதனால சாண்ட்ராக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பொசசிவ் மொமெண்ட் ஆகி எப்படி திவ்யா மேலே இவ்வளோ கோவப்பட்டு எரிஞ்சு விழுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியலை. அவங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்டிங் தான். பட் அது ஒருவேளை சாண்ட்ராக்கு பிடிக்காததுனால திவ்யா மேலே இப்படி கத்துறாங்களோன்னு எனக்கு தோணுது. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.